அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. علم الإنسان ما لم يعلم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனிதனுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அல்லமல் இன்சான மாலம் யஅலம், மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிறத திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துள்ளான். அதை நாம் முறையாக கற்றுக்கொண்டால், முறையாக செயல்படுத்தினால் அது பயன் தரும். இல்லை என்றால் வணக்கம் கூட சில நேரம் பலன் தராமல் போய்விடும் அப்படிங்கிறத நம்ம அறிய முடிகின்றது வரலாற்று ஆசிரியர்கள் மூலமாக. ஏன்னா சட்டத்தை சரியாக விளங்கி அமல் செய்தால் அதற்குண்டான கூலியும் மகத்தானதாக இருக்கும், அதனுடைய முடிவும் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் முதலில் விளங்கி கொள்ள வேண்டும். ஏன்னா ஒருவர் இறை நெருக்கத்தை பெறுவதற்கு தொழுகையும் இன்ன பிற வணக்கங்கள் காரணமாக இருந்தாலும் அந்த தொழுகைக்கும் வணக்கங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது மார்க்க ஞானம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மிக அவசியமான ஒரு தேவையாகவும் இருக்கின்றது. அந்த மார்க்க ஞானம் இல்லை என்றால் அது பலன் தராது என்பதற்கு ஒரு சான்றாக ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய முடிகின்றது. அதாவது மார்க்க ஞானம் ஒரு மனிதனிடத்தில் இல்லை என்றால், அதை சரியான முறையில் விளங்கி கொள்ளாமல் செயல்பட்டால் அதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். தொட்டிலில் 3 குழந்தைகள் பேசினார்கள். அதில் ஜுரைஜிற்காக, அதாவது ஜுரைஜ் என்ற மனிதருக்காக வேண்டி சாட்சி கூறிய குழந்தையும் ஒன்று.
ஜுரைஜ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியாக இருந்தாங்க. தனக்கென்று ஒரு வணக்க ஸ்தலத்தையும் ஏற்படுத்தி அதில் என்ன செய்யக்கூடியவங்க, தொழக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒரு நாள் ஜுரைஜ் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவர்களின் தாயார் என்ன செஞ்சாங்க, அழைச்சாங்க. தாயார் கூப்பிட்டாங்க. ஜுரைஜ் அவர்கள் அல்லாஹ்விடத்தில், இறைவா, எனது தாயா எனது தொழுகையா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டு தொழுகையை தேர்ந்தெடுத்து கொண்டார். இரண்டாவது முறையும் தன்னுடைய தாய் அழைத்த பொழுது, யா அல்லாஹ், தொழுகையா எனது தாயா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டு தொழுகையை என்ன செஞ்சிட்டாங்க, தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. மூன்றாவது முறையும் அவ்வாறு தம்முடைய தாய் அழைத்த பொழுது என்ன செய்கிறாங்க, அதற்கும் தொழுகையை தேர்ந்தெடுத்து கொண்டு தமது தாயாருக்கு பதில் அளிக்காததால் கோபம் அடைந்த தாயார் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய பிள்ளையை பற்றி இவ்வாறு சொன்னாங்க, இவன் விபச்சாரியின் முகத்தை பார்க்காதவரை அல்லாஹ் மரணிக்க செய்யாதிருக்கட்டும் என்று சாபமிட்டு விட்டாங்க. அதனுடைய விளைவாக சில காலங்களுக்கு பிறகு ஒரு பெண் ஒரு ஆட்டு இடையன் ஒருவனுடன் விபச்சாரம் புரிந்து கர்ப்பம் அடைந்து விட்டாள். தனது தவறு வெளியாகிவிடுமோ என அஞ்சிய பொழுது அந்த ஆட்டு இடையன் அந்த பெண்ணிடம் இவ்வாறு சொன்னானா, உன்னிடம் எவரேனும் யாராவது குழந்தைக்கு தந்தை யார் என்று கேட்டால் வணக்கசாலியான ஜுரைஜ் என்று கூறிவிடு என்பதாக அந்த ஆட்டு இடையன் என்ன செஞ்சான், அந்த பெண்ணிடம் சொல்லிவிட்டான். அவளும் அதே போல என்ன செஞ்சிட்டா, கூறிவிட்டாள் மக்களிடத்துல. இதை அறிந்த மக்கள் ஜுரைஜின் வணக்கஸ்தலத்தை உடைத்தறிந்தார்கள். அதிகாரிகள் என்ன செஞ்சாங்க, கைது செய்து தண்டனை நிறைவேற்றப்படும் மைதானத்திற்கு என்ன செஞ்சாங்க, ஜுரைஜ் அவர்களை இழுத்து சென்றாங்க. அப்படி போகக்கூடிய வழியில் தாயினுடைய துவாவை நினைவு கூர்ந்து பார்க்குறாங்க ஜுரைஜ். அவங்க பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. தண்டனைக்கு தயாரான ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது 2 ரக்காத்து தொழுவதற்கு என்ன செய்கிறாங்க, அனுமதி கேட்குறாங்க. நான் 2 ரக்காத்து நான் என்ன செய்கிறேன், தொழுதுக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்குறாங்க. அனுமதி வழங்கப்படுது. அந்த தொழுகையை முடித்ததற்கு பின்பு அந்த குழந்தையை வாங்கி, எதை கொண்டு இட்டுக்கட்டப்பட்டதோ அந்த குழந்தையை வாங்கி காதின் அருகில் மெதுவாக உன் தந்தை யார் என்று என்ன செஞ்சாங்க, ஜுரைஜ் அவர்கள் கேட்டாங்க. உடனே குழந்தை சொன்னது, எனது தந்தை இன்ன ஆட்டு இடையன் என்பதாக அந்த குழந்தை கூறியது. உடனே கூடியிருந்த மக்களெல்லாம் இதை அறிந்து தக்பீர் சொல்லக்கூடியவர்களாகவும் தஹ்லீல் கூறக்கூடியவர்களாகவும் என்ன செஞ்சாங்க, நாங்கள் உங்களது வணக்க ஸ்தலத்தை தங்கத்தாலும் வெள்ளியாலும் கட்டித் தருகிறோம் என்பதாக அந்த மக்கள் எல்லாம் கூற, ஜுரைஜ் அவர்கள் என்ன செஞ்சாங்க, முன்பு போலவே மண்ணால் அமைத்து கொடுங்கள் என்பதாக சொன்னாங்கிறது வரலாறு. இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவ்வாறு சொல்லுவாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, லவ்கான ஜுரைஜுர் ராஹிபு ஃபகீஹன் ஆலிமன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஜுரைஜ் மார்க்கத்தை விளங்கியவராக இருந்திருந்தால் தொழுகையை நீண்ட நேரம் தொடர்வதை விட என்ன செய்வாங்க, லஅலிம அன்ன இஜாபத்து உம்மிஹி அஃதலு மின் இபாதத்தி ரப்பிஹி. தன்னுடைய தாய்க்கு பதிலளிப்பது அவசியம் என்பதை அறிந்திருப்பார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதாவது உபரியான வணக்கங்கள் தான், அதில் முறிக்கக்கூடிய ஒரு நிலைகள் வந்தாலும் தாய் அழைத்தால் அந்த உபரியான வணக்கமான அந்த தொழுகையை முறித்து விட்டு என்ன செய்யலாம், பதில் சொல்லலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுரைஜ் அவர்களின் அந்த நிலையை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த செய்தி ஜாமியு சகீர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இதனால தான் அறிஞர் பெருமக்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க, ஒருவர் நஃபீலான உபரியான தொழுகை தொழும்போது பெற்றோர்களில் ஒருவர் அழைத்தால் தொழுகையை முறித்துவிட்டு அழைப்பை ஏற்க வேண்டும் என்பதாக அறிஞர் பெருமக்கள் விளக்கம் தருவாங்க. ஒருவர் எவ்வளவுதான் பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும், இபாதத்தில் மூழ்கி திளைத்தவராக இருந்தாலும், மார்க்க விளக்கம் இல்லை என்றால் அவரும் சில நேரங்களில் கை செய்தப்படும் நிலை ஏற்படும் என்பதற்கு ஜுரைஜ் அவர்களின் வரலாறு ஒரு அழகான உதாரணம். அன்பானவர்களே, மார்க்க கல்விதான் ஒரு மனிதனுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறது. உலகத்தில் ஒருவருக்கு எல்லாம் இருந்தும் மார்க்க ஒழுக்க நெறிமுறைகள் இல்லை என்றால் அவர் எதுவும் இல்லாதவரை போன்றவராவார் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது மட்டும் அல்லாம ஒருவர் எதுவும் இல்லாமல் மார்க்கம் மட்டும் இருந்தால் அவர் உலகம் அனைத்தையும் பெற்றுக்கொண்டவரை போன்றவராவார் என்பதையும் அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகிய உபதேசங்களை போதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய மார்க்க விஷயங்களை நன்கு உணர்ந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.